ஓம் முருகப்பெருமான் திருவடிகள் போற்றி துறையூர் ஸ்ரீ அகத்தியர் சன்மார்க்க சங்கம் திருநெல்வேலி கிளை சங்கம் சார்பாக இருபத்தைந்து மூன்று இரண்டாயிரத்து இருபத்து நான்கு திங்கள் கிழமை காலை ஒன்பது மணியளவில் திருநெல்வேலி மாநகராட்சி அனுமதியுடன் டவுன் கண்டியபேரி அரசு மருத்துவமனை ஏசிஆர் சி ஆதரவற்ற மனநலம் பாதிக்கப்பட்டோருக்கான மீட்பு மற்றும் அவசர சிகிச்சை மையம் ஆர் சோயா தொண்டு நிறுவனம் மேற்பார்வையின் கீழ் இயங்கும் திறனாளிகள் ஆதரவற்றோர்கள் மனநலம் பாதித்தவர்கள் முதியோர்கள் இவர்களுக்காக ஞானியர்களை பூஜித்த அரங்கரின் அருட்பிரசாதமான இட்லி சாம்பார் ஆகியவை குருநாதரின் ஆசியால் சிறப்பான முறையில் அன்னதானம் வழங்கப்பட்டது இன்றைய அன்னதானத்திற்கு உபயதாரர் உயர்திரு ரெகுபதி ஐயா பானுமதி அம்மா குடும்பத்தார்கள் மூளைக்கரை பட்டி இவர்கள் மகன் ராம்குமார் ஜானகி தம்பதியர்கள் குழந்தைகள் அக்ஷய் சஹானா குடும்பத்தார்கள் கலம்ஸ் யுஎஸ்ஏ உயர்திரு சாய் சூர்யா சுரேஷ் மணிமேகலை அவர்கள் குடும்பத்தார்கள் திருப்பெருந்துரை மற்றும் எங்களுடன் ஸ்ரீ மதுரம் ஹோட்டல் இந்த புண்ணிய தருமத்திற்கு பொருளுதவி செய்தவர்களும் தொண்டு செய்தவர்களும் மேலும் உண்டு மகிழ்ந்த மக்கள் அனைவரும் வாழ்வில் எல்லா வளமும் நலமும் பெற்று இன்புற்று வாழ வேண்டுமாய் ஓங்காரக்குடில் ஆசானின் திருவடி பணிந்து வேண்டுகிறோம் அன்னதானம் மற்றும் அருக்கஞ்சி வழங்க தங்களால் இயன்ற பொருள் உதவி செய்ய தொடர்பு கொள்ள வேண்டிய அலைபேசி எண் திரு சரவணன் ஒன்பது மூன்று ஆறு ஏழு ஏழு ஐந்து ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் எட்டு நன்றி வணக்கம் செய்யும் ியே வருக வருக வருமிடர் அண்ணல் போக்கி அகத்தி நிற்கும் குருவருள் மேக் என்றும் வெச்சியே அம்பிகானந்தரும் மொழிகுவேன் அரங்கன் புகழ் மாலை